அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா ஆதில் அகமது. நான் தூய இருதய ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். காலில் அணியாய் சிலப்பதிகாரம், கையில் வாகாய் வளையாபதி, இடையில் எழிலாய் மணி மேகலை, காதில் மிளிரும் குண்டலகேசி, கழுத்தில் ஆரமாய் சீவக சிந்தாமணி அணிந்து மகிழ்வாள் நம் தமிழ் மகள். எட்டு தொகை பத்து பாட்டும் அவளுக்கு மலர் சூட்டும் உலக பொதுமறை திருக்குறளோ மகுடம் சூடும். அந்த மகுடத்தின் அந்த மகுடத்தை பற்றி ஞாலத்தின் மான பெரிது என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். சிந்தனையா சிலையா? ஜோதிடத்தில் வல்லவனோ வள்ளுவன். கலியுக மனிதர்களை கிமு ஒன்றில் கணிக்கையிலே சோழி உருட்டி சொன்னானோ உருண்டை உலகின் தத்துவத்தை. முப்பாலின் வித்தகனே பாவலருள் மூத்தவனே, உன்னீரடி மந்திரம் சொல்வதெல்லாம் இக்கால வாழ்வின் தந்திரமாம். ஏழு கடல் தாண்டி செல்லுதையா நீ ஏழே வார்த்தையில் சொன்னதெல்லாம். உன் ஒன்பது இயல்களின் உன்னதத்தை ஒற்றை கவியில் எப்படி உரைப்பேன்? வேதமற்ற வேதம் எழுத நினைத்தானோ எழு என்னவோ, தாழ் முழுக்க தேடியும் சாதி மதம் கடுகளவும் இல்லை. வரி வரியாய் வாசித்தும் தமிழ் என்ற சொல்லே இல்லை. தாழ் முழுக்க தேடியும் அவன் வரலாறு எங்கும் இல்லை. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. எப்படி ஞானத்தின் மான பெரிது? இங்கு ஞானம் என்பது உலகம், பூமி என்று பொருள்படும். அதாவது உற்ற காலத்தில் ஒருவர் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மை அறிந்தால் இந்த உலகை விட மிக பெரிதாகும். ஒரு குவளை தண்ணீர் என்ன பெறும்? ஒருவனுக்கு ஒரு குவளை தண்ணீர் தருவது பெரிய உதவியா? சாதாரணமான நேரத்தில் அது ஒன்றும் பெரிய உதவி இல்லை தான். சாதாரணமான நேரத்தில் அது ஒன்றும் பெரிய உதவி இல்லை தான். அதுவே ஒரு பாலைவனத்தில் நாக்கு வறண்டு உயிர் போகும் தருவாயில் உள்ள ஒருவனுக்கு அந்த ஒரு குவளை தண்ணீர் எவ்வளவு பெரிய உதவி. உதவி என்பது யாருக்கு தருகிறோம் என்பதல்ல, உதவி என்பது என்ன தருகிறோம் என்பதல்ல, உதவி என்பது எப்போது தருகிறோம் என்பதை பொறுத்தது. காலத்தில் செய்யும் உதவியும் காலம் தாழ்த்தாமல் சொல்லும் நன்றியும் காலங்கள் போனாலும் நெஞ்சிலே நிலைத்து நிற்கும். தெரிந்தவருக்கு உதவி செய்யும் போது மனிதனாக ஆகிறாய், தெரியாதவருக்கு உதவி செய்யும் போது கடவுளாகவே ஆகிறாய்.
மணி பொழுதில் உபதேசம் செய்வதை விட ஒரு கண பொழுதாவது உதவி செய்யுங்கள். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய்யுங்கள். ஒரு கை உன்னை வணங்கும் கடவுளாய். முன்னோக்கி செல்லும் போது கனிவாயிரு. ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாராவது உதவுவார்கள். பொறுமையாக இரு. வெற்றி பெற்றவனாக வாழ்வதை விட வெற்றி பெற்றவனாக வாழ்வதை விட உதவி செய்பவனாக வாழ முயற்சி செய்யுங்கள். உடல் நோயற்று இருப்பது முதலாவது இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிறருக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். எந்த ஒரு மெழுகுவர்த்தியும் முன்னொரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவதால் அணைவதில்லை. உதவி என்பது என்ன செய்கிறோம் என்பதல்ல, உதவி என்பது யாருக்கு செய்கிறோம் என்பதல்ல, உதவி என்பது எவ்வளவு செய்கிறோம் என்பதல்ல, உதவி என்பது எப்பொழுது செய்கிறோம் என்பதை பொறுத்தது. ஆம், அதுதான் ஞாலத்தின் மான பெரிது, இந்த உலகை விட பெரிதாகும். வள்ளுவனே, நீ இரண்டு அடியில் வாசித்ததை நாங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வாசிக்கிறோம். ஏழு வார்த்தையை எட்டாவது அதிசயமாய் வியக்க பார்க்கிறோம். வள்ளுவனே, உன் குரல் திருக்குறளாய் விண்ணை எட்டியதும் மனம் வசப்பட்டது, வானம் வசியப்பட்டது. நட்சத்திரங்களோடு நிலாவை வைத்துக் கொண்டு புல்லாங்குழி ஆடுவது போல் நீயம் தமிழோடு நெறிகளை வைத்துக் கொண்டு நர்த்தனம் ஆடுகிறாய். திருவள்ளுவரே, உன்னை செருக்கோட கேட்கிறேன், தமிழுக்கு பெயர் அமுதென்று சொல்லவா, இல்லை திமிர் என்று சொல்லவா? தமிழுக்கு பெயர் அமுதென்று சொல்லவா, இல்லை திமிர் என்று சொல்லவா? பைந்தமிழ் புலவனை பச்சை தமிழ் உள்ளவனை போற்றி புகழ்வோம் என்னாலுமே. பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம், அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.